இரண்டு மணி வரைக்கும் விவாதங்கள் நடைபெற்றது. அந்த விவாதத்தில் நமது கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆ ராஜா அவர்களும், இன்னை அண்மையில் பொறுப்பேற்றிருக்கின்ற அண்ணன் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் திருச்சி சிவா அவர்களும் நாடாளுமன்றத்திலும் மாநிலங்களவையிலும் ஆற்றிய உரை இந்தியாவில் எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எடுத்து வைக்காத அந்த பல்வேறு கருத்துக்களை மூன்று மாத காலம் படித்து அண்ணன் ஆ ராஜா அவர்கள் நாடாளுமன்றத்தில் இந்த இஸ்லாமிய மக்களுக்கான அந்த வகுப்பு வாரிய சட்டத்தை எடுத்து வைத்து ஆற்றிய உரை அந்த நாடாளுமன்றத்தில் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் கூட வியந்து பார்த்து அவர் பேசட்டும், தமிழ்நாட்டில் வருகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்டலெக்சுவல் அறிவார்ந்தவர்கள் என்று பார்க்கக்கூடிய அளவில் இன்றைக்கு தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாட்டுக்கே வழிகாட்டுகிறது. அதைத்தான் இங்கே இந்த மேடையில் ஐயா முத்துநிலவன் அவர்களும் இங்கே ஐயா அப்துல் காதர் அவர்களும் பேசினார்கள். இறுதியாக சொன்னார்கள், பத்து கோடி தமிழர்கள் நாங்கள் இருக்கிறோம், ஆளுக்கு ஒரு கைப்பிடி அளவு எங்கள் ஆயுளை எடுத்துக்கொண்டு பல்லாண்டு வாழ்ந்த தமிழ்நாட்டை ஆள வேண்டும், இந்திய திருநாட்டை வழிநடத்த வேண்டும் என்று ஐயா சொன்ன வார்த்தைகள் உறைந்து போனேன். அதுதான் உண்மை. இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் இந்தியாவில் எதிர்கட்சிகள் ஆங்காங்கே முடங்கி போன சூழ்நிலையில் இந்த சர்வாதிகார ஆட்சி, பாசிச ஆட்சி இன்றைக்கு நடத்துகின்ற இந்த ஜனநாயக படு அத்துமீறலை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் இந்தியாவில் ஒரே ஒரு தலைவருக்குத்தான் உண்டு. அது தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற அந்த மகத்தான தலைவர் இன்றைக்கு தமிழர்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்.